Sampathkumar, உங்களுடைய கட்சி தலைவர் இன்றைக்கு அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். சட்ட போராட்டம் நடத்த போறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். பரந்தூர் விமான நிலையத்தை கையில் எடுத்திருப்பது அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு அரசியல் பார்வை தவெக பார்க்கிறது?
மக்களுக்கான போராட்டத்தை எங்களுடைய தலைவர் எடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த விவாதத்தினுடைய தலைப்பின்படி பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையை அரசியலாக்கியது யார் என்று சொன்னால் ஆளும் திமுக அரசு. கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலமாக மக்கள் அறவழியில் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி செய்யாமல் எந்த வழியிலாவது நாங்கள் இந்த விமான நிலையத்தை நாங்கள் உருவாக்கிய தீர்வோம், அதற்காக 1000 குடும்பங்கள் தங்களுடைய வாழ்விடத்தை விட்டு சென்றாலும் பரவாயில்லை, அங்கு இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட பெரிய நீர்நிலைகள் அங்கு நிரந்தரமாக மூடப்பட்டாலும் சரி, அதனால் எதிர்காலத்தில் சென்னை வெள்ளக்காடானாலும் சரி என்ற பல்வேறு உள்நோக்கங்களோடு மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்காமல், மக்களுக்காக மக்கள் பக்கம் நிற்காமல், தங்களுடைய சுய லாபத்திற்காக ஒரு ஹிடன் அஜெண்டாவோடு இந்த பரந்தூர் விமான நிலையத்தை உருவாக்கிய தீர்வோம் என்று இதை அரசியலுக்காக ஒரு வழியை உருவாக்கியது ஆளும் திமுக அரசு என்பது முதல் கருத்து. அதே போல அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் கூறியது போல ஒரு மாற்று இடம் தேவை என்று கேட்டிருந்தார். மாற்று இடத்தை தேடுவதற்கு ஒரு ஆளும் திமுக அரசால் முடியவில்லை, இயலவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து அந்த ஆட்சியை விட்டு அவர்கள் இறங்கிய பிறகு, நாங்கள் ஆட்சியில் அமர்ந்த பிறகு மக்களை பாதிக்காத வகையில், அதே நேரத்தில் தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வகையில் ஒரு சரியான இடத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்து தருகிறோம். ஏனென்றால் அரசு அதிகாரம் எங்களிடம் இருக்கும் பொழுது எங்களால் சரியான இடத்தை தேர்ந்தெடுக்க முடியும். ஆனால் அதிகாரத்தில் இருந்து கொண்டு
இதனுடைய பங்கு வந்து மாநில அரசுக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனா உங்க தலைவரே பேசும்போது இரண்டு அரசுகளையும் கண்டிச்சு தான் பேசினாரு. நீங்க டைரக்டா வெறும் திமுக அரசை மட்டும் சொன்னீங்க. அது கிளாரிட்டி சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
இந்த திட்டம் வர வேண்டும் என்று தீர்க்கமாக இன்னைக்கு தங்கம் தென்னரசு ஐயா மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து நிற்கிறார் அப்படின்னா, அவர் கூட்டியிருந்த ஒரு கூட்டத்தில் தொழில் அதிபர்களை வர சொல்லி எல்லாரும் ஒரே பாயிண்ட் பேசுறாங்க. இந்த பரந்தூர் விமான நிலையம் வர வேண்டும், இந்த பரந்தூர் விமான நிலையம் வந்தால் தான் தொழில் வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லி பேசுறது. திமுக அரசு இந்த திட்டத்தை இந்த இடத்தில் கட்டாயம் கொண்டு வந்து தீர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு இதற்குள் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது.
என்ன உள்நோக்கம் இருக்கிறதா பார்க்கறீங்க?
அவர்களால் இந்த இடத்தை விட்டு வேறு
இங்க பேசுனது வளர்ச்சி பேசினாங்க.
மேடம் இதுல
ஒரு விமான நிலையத்துடைய கட்டமைப்பு இன்னைக்கு வந்து ஒரு போக்குவரத்துல நம்மளுடைய உள்கட்டமைப்புல அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு பேசினாங்க. தொழிற்சாலைகளுடைய தேவை, தொழிற்சாலைகளுக்கு உகந்த மாதிரியான ஒரு மாநிலமா மாறுறது, இதெல்லாம் பேசினாங்க. இதை தாண்டி என்ன ஹிடன் அஜெண்டான்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அந்த ஹிடன் அஜெண்டா என்ன?
அதாவது அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அமைச்சராக பேசினார். அதே நேரத்தில் ஆளும் திமுக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அங்க இருக்கக்கூடிய நிலத்தினுடைய மதிப்பு கிட்டத்தட்ட பன்மடங்கு அங்க இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் நிலத்தினுடைய மதிப்பு உயரும் என்பது அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய எண்ணம். நீங்கள் ஆட்சியாளருடைய பார்வை என்பது வேறு, திமுக அரசியல்வாதிகளுடைய பார்வை என்பது வேறு. அமைச்சர் அமைச்சராக பேசுகிறாரா அல்லது அரசியல்வாதியாக பேசுகிறாரா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அமைச்சருக்கு அரசியல்வாதிகளுடைய அழுத்தம் அங்கு இருக்கலாம்.
தமிழ்நாடு முழுவதுமே ரியல் எஸ்டேட் லேண்ட் இருக்கு, விளைநிலங்கள் ரியல் எஸ்டேட் லேண்டா மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற குரல்களை தொடர்ந்து வந்து சூழலியல் ஆர்வலர்கள் எழுப்புறாங்க, விவசாயிகள் எழுப்புறாங்க. அப்படிங்கும்போது இந்த இடத்துல தான் ரியல் எஸ்டேட் ஆரம்பிக்கணும்னு இல்லைல்ல, எங்க ரியல் எஸ்டேட் தான் ஹிடன் அஜெண்டானா அதை எங்க வேணாலும் செய்யலாமே.
நிச்சயமாக தமிழ்நாடு முழுக்கவே அவர்கள் ரியல் எஸ்டேட் அந்த மாஃபியாவை கையில் வைத்துக் கொண்டிருப்பதால் அவர்கள் எந்த இடத்திற்கு அவர்கள் விமான நிலையத்தை கொண்டு சென்றாலும் அதற்கு முன்பாகவே அதற்கு சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை கையகப்படுத்திக் கொள்வார்கள். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்னு சொன்னா சென்னையில மட்டுமில்ல,
சரி, இப்போது இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு போதிய இடமில்லை, இன்னும் விமானங்கள் வந்தால் அதிகரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது அப்படிங்கும் பொழுது அதற்கு தீர்வு நீங்க ஆட்சிக்கு வந்தா என்ன சொல்லுவீங்க, இல்ல இப்ப என்ன சொல்லுவீங்க அப்படின்னு ரெண்டு ஆங்கிள்லையுமே சொல்லுங்களேன்.
ஆட்சிக்கு வந்தால் பரந்தூர் விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய மக்களை பாதிக்காத இடங்களில் கூடுதலாக ஒரு விமான நிலையத்தை உருவாக்கலாம் ஒன்று. சென்னையிலே இரண்டாவது விமான நிலையம் தேவைப்பட்டால். இரண்டாவது, ஐயா அக்னீஸ்வரன் அவர்கள் பேசியது போல சென்னையிலேயே அத்தனையுமே குவிந்திருக்கிறது. நீங்கள் வந்து இன்னைக்கு ஏன் தூத்துக்குடி விமான நிலையத்தை இன்னும் அதிகமாக நாம் உருவாக்கலாம். இன்னும் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதியில ஒரு தொழிற்சாலை கூட இல்லை. அந்த இடங்களில் நீங்க தொழிற்சாலையை கொண்டு வரலாம். அங்க நீங்க தூத்துக்குடி விமான நிலையம் இருக்கிறது, அங்க போர்ட் இருக்குது, அங்க ரயில்வே நிலையம் இருக்குது. எனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் தொழில் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருக்கிறோம், மக்களுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம். ஆனால் அதே வேளையில் மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய வேளாண் தொழில்கள், அதே போல பறவைகள், விலங்குகள் போன்ற உயிரினங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய நீர்நிலைகளை அழிப்பது
உங்கள் தலைவர் போன்ற உங்க தலைவர் போன்ற சினிமா பிரபலங்களா இருக்கட்டும் அல்லது அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாரும் இப்ப நம்மெல்லாம் பேசஞ்சர் ஃபிளைட்ஸ் நிறையா யூஸ் பண்றோங்கிறது வேற, அவங்கெல்லாம் சார்ட்டர்ட் ஃபிளைட்ஸே யூஸ் பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் எங்க நிறுத்தி வைக்கிறது?
இடம் போதுமான அளவிற்கு ஏற்கனவே விமான நிலையங்கள் இருந்த போதிலும் அந்த பையன் ராகுல் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். எங்களுடைய தளபதி அந்த வார்த்தையை இன்னைக்கு அவர் பேசி அந்த பேச்சை கேட்டிருக்கிறாரு. நீங்கள் எங்கள் தலைவர்கள் விமானத்தை பயன்படுத்துகிறார்கள் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விவசாயிகள் வீட்டு பிள்ளைகள் நாங்கள் விமானத்தை நாங்கள் பயன்படுத்தியதில்லை. ஆனால் எங்களுடைய வயிற்றில் அடித்து, எங்களுடைய விளைநிலங்களை நீங்கள் அழித்து, எங்களுடைய நீர்நிலைகளை அழித்து, காலம் காலமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த பூமியிலிருந்து எங்களை விரட்டி அந்த இடத்தில் தான் நீங்கள் விமான கொண்டு வர வேண்டுமா என்பதுதான் எங்களுடைய கருத்து.
அப்ப கூடங்குளம் அணுமின் நிலையத்துல தொடங்கி நீர்நிலைகள் பாதுகாப்புனா இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை இருக்கக்கூடிய இடம் தொடங்கி நம்மளுடைய வள்ளுவர் கோட்டம் தொடங்கி சென்னை விமான நிலையமே ஒரு நீர்நிலையிலிருந்து தான் வந்திருக்குது அப்படிங்கிறதுல இருந்து இப்படி பல இடங்களை உதாரணங்களா சூழலியல் ஆர்வலர்கள் வந்து 10 வருஷமா இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா
ஆனா நீங்க திடீர்னு இன்னைக்கு இல்ல, இந்த மக்களுமே 900 நாட்களா போராடுறாங்க, திடீர்னு நீங்க வந்து நாங்களும் இன்னைக்கு உங்க கூட நிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அப்ப அதுல ஒரு அரசியல் கணக்கு உங்களுக்கு இருக்குல்ல.
நிச்சயமாக
நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, அடுத்த எலெக்ஷனுக்கு தான் நீங்க ஒர்க் பண்ண போறீங்க, அந்த எலெக்ஷனுக்காக இப்படியான ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறீங்கன்னு உங்க மேல பார்வை வராதா? நீங்களும் வளர்ச்சியை விரும்புறவங்க தான், எல்லா ஃபெசிலிட்டியையும் ஃபீசிபிலிட்டியையும் யூஸ் பண்ணக்கூடியவர்கள் தான்.
மேடம், இதாவது நீங்க களத்திற்குள் வரல, அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு, போட்டோ அரசியல் பண்றாரு, அவளை வெளியில வர சொல்லுங்கன்னு சொல்லி தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. அரசினுடைய கடுமையான கட்டுப்பாட்டுகளை மீறி அங்க வந்து பொதுமக்களை சந்திக்க வந்தா அதுல அரசியல் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? நீங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்
அரசியல் கட்சி மக்களோட நிக்கணும், நியாயமான கேள்விதான். ஆனா நீங்க சொல்றது வந்து அப்ப இப்படியான விமர்சனங்கள் சோசியல் மீடியாவுல வருது, அவர் போட்டோ அரசியல் பண்றாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாருன்னுலாம் வர்ற விமர்சனத்துக்கு பதிலடிக்காக இன்னைக்கு போயிட்டு வந்தாருன்னு அர்த்தமாயிடாதா?
நிச்சயமா அந்த அடிப்படையில் தான் நிற்கிறோம்.
நீங்க சொல்ற பதில் அப்படியானதால இருக்கு.
இல்ல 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 மேடம், இல்ல இல்ல எங்களுடைய மேடம், எங்களுடைய தளபதி மிக தெளிவாக கூறியிருக்கிறார்.
எப்போது களத்துல மக்களோட எல்லாம் நிக்கணும்.
நாங்கள் மாநாட்டிற்கு பிறகு நிறைவேற்றிய 8வது தீர்மானத்தில் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு வேளாண்குடி மக்களுக்காக நாங்கள் நிற்போம், தேவைப்பட்டால் சட்டப்படியாக போராடுவோம் என்று எங்கள் தீர்மானத்தில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் எங்களுடைய தளபதி தன்னுடைய முதல் கள போராட்டத்தை விவசாயிகளுடைய போராட்டத்தை கையில் எடுப்பதன் மூலமாக தொடங்க வேண்டும் என்கின்ற ஒரு அர்த்தபூர்வமான போராட்டத்தை எடுக்கிறார். ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பிரச்சனை இருக்குது, எல்லா மாவட்டத்திலும் பிரச்சனை இருக்கிறது, எல்லா பகுதியிலும் பிரச்சனை இருக்கிறது. எந்த பிரச்சனை இருந்தாலும் இன்றைக்கு கையில் எடுக்கலாம்
கோயம்புத்தூர் விமான நிலையத்திலையும் இதே பிரச்சனை இருக்கு, அங்க ஏர்போர்ட்லயும் அங்கேயும் மக்கள் போராடுகிறார்கள்.
இருக்கிறது.
அப்ப அதற்கு உங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு என்ன? அதற்கு என்ன தீர்மானம் போட்டிருக்கீங்க? அதற்கு என்னைக்கு களத்துல இறங்குவீங்க?
தொடர்ச்சியாக எங்களுடைய தலைவர் இன்னைக்கு தான் முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கிறார். பரந்தூர் விமான நிலைய வேளாண்குடி மக்களுக்காக போராடியிலிருந்து தன்னுடைய களத்தை, அரசியல் கணக்கை தொடங்கியிருக்கிறார். இனிமேல் ஒவ்வொரு மக்கள் பிரச்சனைகளுக்காகவும் எங்களுடைய தளபதி களத்தில் இருந்து போராடுவார். அவரோடு இணைந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான, அதாவது 1 கோடிக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றி கழகத்துடைய தேர்தல் இணைந்து நாங்கள் களத்தில் போராடுவோம், மக்களுக்காக நிற்போம்.
திமுகவுடைய கூட்டணி கட்சிகளே இதுல வந்து போராடுறாங்கல்ல. திமுகவுடைய கூட்டணி கட்சி விசிகா போராடுகிறது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடுகிறார்கள், அது இல்லாம மற்ற கட்சிகளும் போராடுறாங்க. அவங்க எல்லாம் ஒரு வருஷமா அந்த போராட்ட களத்துல அந்த மக்களோட தான் இருக்கிறாங்க. அப்ப நீங்க வந்து இப்ப இதுல இணைகிறது அப்படிங்கிறது வந்து நீங்க மட்டும்தான் இணைகிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறீங்கல்ல. இங்க ஏற்கனவே அந்த மக்களோட அந்த 900 நாட்களா பல கட்சிகள் போராட்டம் பண்ணிட்டு தானே இருக்காங்களா. அந்த ஆங்கிள் யோசிச்சாலும் உங்களுடைய நோக்கமானது என்னவா இருக்கு?
உண்மைதான் மேடம்.
மேடம், தலைவர் எங்களுடைய தளபதி வந்து ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த தலைவராக இன்றைக்கு இருக்கிறார். அவர் ஏற்கனவே பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக தவிர்த்த அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த இடத்துக்கு சென்று போராடுகின்ற மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றார்கள். ஆனால் எங்களுடைய தலைவர் தளபதி அந்த இடத்திற்கு செல்லும் பொழுது கூடுதல் ஊடக வெளிச்சம் கிடைக்கிறது, அந்த மக்களுடைய கோரிக்கைக்கு அதிகமான அளவிற்கு வெளிச்சம் கிடைக்கிறது. அதனால இந்த போராட்டத்தை எங்கள் தளபதி கையில் எடுக்கிறது எந்த வகையிலும் தவறு இல்லை. அதே மாதிரி நீங்க கேட்ட கேள்வியில் இன்னொரு விடை இருக்குது. திமுக கூட்டணி அந்த தலைமை வகிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இந்த போராட்டத்தை கையெழுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் 2026 தேர்தலில் எங்கள் தலைவர் தளபதி தலைமையில் அமையக்கூடிய கூட்டணிக்கு திமுக இருக்கக்கூடிய ஏழு கட்சிகள் எல்லாம் எங்களோடு வந்து இணைவார்கள் என்பதுதான் எங்களுடைய நிதர்சனம்.
அப்ப அதை தான் மொதல் கேள்வியா கேட்டேன்.
ஏன்னா மக்கள் அரசு
அரசியல் வந்து உங்களுக்கு அரசியல் கால்குலேஷன் இருக்கு, எலெக்ஷனை டார்கெட் வச்சு தான் 900 நாளா நடக்கிற போராட்டத்துக்கு இன்னைக்கு போய் நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களான்னு கேட்டேன். என்ன வீட்டை விட்டு வெளியில வந்தாலே கேள்வி கேட்கறீங்க, வீட்டுக்குள்ள இருந்தாலும் கேள்வி கேட்கறீங்க நீங்க.
இல்ல,
அப்ப உங்க கால்குலேஷன் அடுத்து எலெக்ஷனை நோக்கி தான்.
அதாவது ஒரு இல்ல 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 தேர்தலை மையப்படுத்தி நாங்கள் போராடி இருக்கிறோம் என்று சொன்னால் இடைத்தேர்தல் நாங்கள் நின்றிருக்க வேண்டும். நாங்கள் ஏற்கனவே எங்கள் தலைவர் கட்சியை ஆரம்பிக்கின்ற பொழுது நாடாளுமன்ற தேர்தலோ இடைத்தேர்தலோ நாங்கள் போட்டியிடவில்லை. 2026 சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய முழு கவனம் என்று கூறியிருக்கிறார். நீங்கள் சொன்னபடி ஒருவேளை நாங்கள் ஈரோடு கிழக்கில் வந்து நாங்கள் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு இருந்தால் ஒரு தேர்தலை மையப்படுத்தி வாக்குகளுக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது, ஒரு அவசியம் இருக்கிறது, மக்களிடமிருந்து அழைப்பு வந்திருக்கிறது. அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அது இந்த வேளாண்குடி மக்கள் நெல் மணிமுடி என்பது ஒரு கிரீடம் மாதிரி. அந்த ஒரு அங்கீகாரத்தை இன்னைக்கு வேளாண்குடி மக்கள் எங்களுடைய நெல் மணிமுடியை கொடுத்து நாங்கள் 2026 தளபதி முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொல்லி அந்த விவசாயிகளுடைய பச்சை துண்டை எங்களுக்கு அணிவித்து மக்கள் ஏற்கிறார்கள். மக்கள் எங்கள் தலைவரை களத்திற்கு அழைத்திருக்கிறார்கள். மக்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்த்து மக்களுடைய நியாயமான போராட்டத்திற்காக நாங்கள் களத்தில் இருக்கிறோம்.
சரி, உங்கள் தலைவர் ஒரு விவசாயம் சார்ந்து ஒரு பார்வையை நீங்க முன்வைக்கிறீங்க, விவசாய குடிகளோட நீங்க நிக்கிறீங்க, வரவேற்கக்கூடிய ஒன்றுதான். அதே நேரத்துல டங்ஸ்டனுக்கு ஒரு நியாயம், இதற்கு ஒரு நியாயமான ஒரு கேள்வியை உங்கள் தலைவர் முன்வைக்கிறார் இல்லையா? டங்ஸ்டனுடைய பிரச்சனையே வேறாக இருக்கிறது. அது டங்ஸ்டன் அந்த சுரங்கத்துல தொடங்கி அந்த பகுதி பயோடைவர்சிட்டி ஜோன் அறிவிக்கப்பட்டது, தொல்லியல் துறை சம்பந்தப்பட்டு சமணர் படுகை என பல காரணங்கள் அதற்குள்ள இருக்கு. அதையும் நீங்க எப்படி வந்து விமான நிலையத்தை ஒன்னா ஒப்பிடுறீங்க அப்படின்னா கூடங்குளம் சார்ந்து உங்களுடைய பார்வை என்ன? அதில் உயிர் பாதுகாப்புக்காக போராடினார்கள் மக்கள். விமான நிலையத்துல போராடுறது நிலத்துக்கான போராட்டம். அப்ப என்எல்சில பல கிராமங்களை இன்னைக்கும் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. என்எல்சி இன்னும் விரிவாக்கம் நடந்துகிட்டே இருக்கு. அதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பர்டிகுலரா ஒவ்வொரு ப்ராஜெக்ட் சார்ந்தும் கேள்வி எழுதே.
நிச்சயமாக நீங்க சொல்றது நீங்க எங்களுக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்குறீங்க மேடம். அதாவது தமிழ்நாடு முழுக்கவே கூடங்குளம், அரிட்டாப்பட்டி, நெய்வேலின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்கவே தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நீங்க சொன்ன கூற்றின் மூலமாக நிரூபணம் ஆயிருக்குது. ஆனா இந்த இடத்துல நீங்கள் நிலம் என்பதை வந்து சாதகமாக இருந்துகிட்டு இருக்குது.
இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் பத்தி நீங்க ஒன்னும் சொல்லலையேன்னு தான் கேக்குறேன். பாயிண்ட்ஸ் எல்லாம் இது எடுத்து கொடுக்கல, இதுதான் கேள்வி. இது தெரியாமையே நீங்க அரசியல் கட்சி நடத்துறீங்களாங்கிறது இன்னொரு கேள்வி.
இல்ல என்னுடைய
ஏன்னா நீங்க என்னைய கவுண்டர் கேள்வி கேட்டதுனால.
இல்ல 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 மேடம், எங்களுடைய போராட்டம் என்பது இதிலிருந்து தொடங்குகிறது நான் சொல்லியிருக்கிறோம். இதோட முடியல, இது எங்களுடைய முதல் போராட்டம். நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன், எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் பரந்தூர் விமான நிலையத்திலிருந்து தன்னுடைய போராட்ட களத்தை தொடங்கி இருக்கிறார்.
ஓகே, பேசுவோம்,
தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அது இன்னைக்கு வந்து புள்ளி வைக்கிறோம், ஆனா வைத்திருக்கிறோம். இன்னும் நாங்கள் வந்து தொடர்ந்து நாங்கள் களத்தில் நிற்போம், போராடுவோம், மக்களுக்காக நிற்போம்.
பேசலாம்.